உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நேசத்த உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் உங்களுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஆற்காடு தாங்க வந்திருக்கோம். ஆற்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வெட்டி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலவரான கருப்பசாமி தாங்க. இவரை வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு கருப்பசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் கருப்பசாமி மட்டும் தான் இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா பல தெய்வங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறாங்க. வீடியோக்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கருப்பசாமி கோவிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், பதினெட்டு படிகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி இருக்கார். ரொம்ப கம்பீரமாக காட்சியளிக்கிறாரு. முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் கருப்பண்ணசாமி. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனரில் இருக்குது தோப்பு கருப்பசாமி ஆலய சித்தர் பீடம் அப்படின்னு இருக்குங்க. இது சித்தர் பீடம் தாங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலவராக கருப்பண்ணசாமி இருக்கார். இப்போ நம்ம இந்த கருப்பண்ணசாமி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வரோம். இப்போ கோவிலுக்குள்ளே இப்படி இந்த படிக்கட்டை தண்ணி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு அருவா இருக்குங்க. இந்த அருவா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடி இருக்குங்க. இந்த பன்னிரெண்டு அடி உயர அருவாளுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமியோடைய பிரம்மாண்டமான அந்த உருவ சிலை இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அருவாள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமிக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு அடி உயரத்தில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இந்த படி பதினெட்டு படிகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக கம்பீரமாக முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி இருக்கார். இப்போ இவரை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கா போலயே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக வடிவமைச்சிருக்காங்க இந்த கருப்பண்ணசாமியோடைய உருவத்தை. இப்போ நான் உங்களுக்கு இந்த கருப்பண்ணசாமியை சுற்றி காட்டுறேங்க. இந்த பதினெட்டு படிகளுக்கு மேலே இருக்கார் கருப்பண்ணசாமி. ஐயப்பனுடைய காவல் தெய்வமான பதினெட்டு படி கருப்பண்ணசாமி இருக்கார். இந்த படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பருக்கும் ஒரு படம் வச்சுருக்காங்க. இங்கே சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை இருக்குங்க கருப்பண்ணசாமிக்கு கீழே. குதிரைக்கு பின் பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் உருவம் இருக்குது. குதிரை, சிங்கம், அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் இருக்குது. ஆமாங்க, பைரவர் உருவமான நாய் இங்கே இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமிக்கு கீழே இருக்குங்க. சுற்றி இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம் கருப்பண்ணசாமியை. இப்போ நம்ம கருப்பண்ணசாமி பார்த்துட்டு உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், பஞ்சமுக விநாயகர். அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகர், முருகர். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா படி ஏறி போகுது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்குப்பொடி சித்தர் இருக்காருங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நால்வர் இருக்காங்க. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இப்படி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நால்வர் இருக்காங்க.
இவங்களுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தெய்வம் இருக்குங்க. இவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான், நந்தி பகவான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சட்டம் அப்படியே இருக்குங்க. திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து பார்க்கலாங்க. அண்ணாமலையார் அவருடைய காட்சி அப்படியே இருக்குது. அவர் மட்டும் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி அங்கே திருவண்ணாமலையில் இருக்கிற அஷ்டலிங்கங்கள் இருக்குல்லாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. அக்னிலிங்கம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யமலிங்கம், அப்புறம் நிருதிலிங்கம், அப்புறம் வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், அப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்கள் இருக்குது. பக்கத்துலேயே உண்ணாமலையார் அம்மாவும் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை செட்டப் அப்படியே இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் அதை சுற்றி இருக்கிற அஷ்டலிங்கங்களும் இங்கே நீங்கள் தரிசிக்கலாம். திருவண்ணாமலை போக முடியாதவங்க இந்த ஆற்காட்டில் இங்கே வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த அஷ்டலிங்கங்களை பார்த்தாச்சு, அண்ணாமலையாரை தரிசிச்சாச்சு. வேறு என்ன தெய்வம் இருக்குது அப்படின்னு பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த கோவிலுக்குள்ளே இன்னும் பல்வேறு தெய்வங்கள் இருக்குங்க. ஆனால் மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி, அதை நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். கருப்பசாமி பார்க்கறதுக்கு முன்னாடி பல தெய்வங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு வரிசையாக காமிச்சிட்டே வரேன். அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன நீர்த்தேக்கம் இருக்குங்க. இந்த நீர்த்தேக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் போல ஒரு சிலை இருக்குது. இந்த நீர்த்தேக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது மீன்கள்லாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் போல் இருக்காருங்க. யாருன்னு சரியாக தெரியலை. உங்களுக்கு நான் இந்த நீர்த்தேக்கத்தை காட்டுறேன். மீன்கள்லாம் இருக்குது ரொம்பவே, அதெல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம அந்த சின்னதாக இருக்கிற நீர்த்தேக்கம் பார்த்தாச்சா. நீர்த்தேக்கத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முருகர் சிலை இருக்குங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மயில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த நீர்த்தேக்கம் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சிலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக தாங்க இருக்குது. ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரையில் தான் இருக்குது ஆற்காட்டில். இப்படி பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இது ஆறு. இந்த ஆற்றை ஒற்றிலாம் இந்த கோவில் அமைச்சிருக்காங்கங்க. இங்கே ஒரு சூளம், சூளத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் இருக்காங்கங்க. இவங்களெல்லாம் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். வழிபட்டுட்டு இப்போ நம்ம மூலவரான கருப்பண்ணசாமியை வணங்க போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது இன்னும் சில தெய்வங்கள்லாம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கருப்பண்ணசாமி கோவில் இந்த சித்தர் பீடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு யாகங்கள்லாம் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்கங்க. சித்ரா பௌர்ணமி இதை போல் நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே பிரபலமான விசேஷம் நடக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன். துர்கை அம்மனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலையாருக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இருக்கார் பக்கத்தில். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் யாகம்லாம் ஏற்றுவாங்க அமாவாசை நாட்கள்லாம். வேறு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இடது புறத்தில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் சிலை போல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் அப்படி இருக்காருங்க. இவரை தரிசிச்சுட்டு இருக்கோம். இவருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை. நந்திக்கு மே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஈசன் வந்து தியானம் பண்ணிக்கிறது போல இருக்காருங்க. இங்கே பாருங்கள், இந்த சிவபெருமானோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இவருக்கு எதிர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிவர் லிங்கங்கள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. இங்கே சித்தர்கள்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க. அவங்களுடைய சிற்பம்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பதினெட்டு சித்தர்கள். இந்த சித்தர்கள் பக்கத்தில் தான் இந்த கோவிலுடைய மூலவரான மெயின் ஐயப்பர் இருக்க காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி இருக்காருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தாச்சு, சித்தர்கள்லாம் பார்த்தாச்சு, துணை தெய்வங்கள்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய முக்கிய மூலவரான கருப்பண்ணசாமி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, இவர் தான் இந்த கருப்பண்ணசாமிங்க. சாமியே சரணமையப்பா கருப்பண்ணசாமியே. இவர் தான் இந்த கோவிலுடைய மூலவருங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.